நான் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தேங்க. அப்போ நான் ஒரு நண்பரை சந்தித்தேன். அந்த அம்மா சொல்கிறாங்க என்கிட்ட, எனக்கு 3 பிள்ளைங்கன்னா. சரி, 3 பிள்ளைங்க நல்லா படிக்க வச்சுருக்கேன். சரி, என்ன நல்லா கை நிறைய சம்பாதிக்கிறாங்க. சரி, கல்யாணம் ஆகிடுச்சிங்களா? ஆ, ஆயிடுச்சு. பெரிய பிள்ளைக்கு பொண்ணு பார்த்துருக்கேன். என்னம்மா படிச்சிருக்கா அப்படின்னா, அவளும் நல்லா இன்ஜினியரிங் படிச்சிருக்கா. சரி, நான் சரி வேலைக்கு போகிறாளா? ஆஹா, இருக்கிற வேலையை பார்த்தா போதும். சரி, இரண்டாவது மருமகனா அவளும் நல்லா படிச்சிருக்காமா அப்படின்னு. சரி, அவங்கள வேலைக்கு அனுப்பிச்சிருக்காங்க. வேணாம்மா, இருக்கிற வேலையை பார்த்துட்டு இரு, அவன் சம்பாரிச்சு வந்தால் போதும். சரி, மூணாவது பிள்ளைங்க அவளுக்கும் நல்லா படிக்க வச்சுருக்காங்க. சரி அப்படின்னா, அப்போது எனக்குள்ள ஒரு கொஷின், ஒரு தாய் தன்னுடைய 3 பிள்ளைங்களையும் எவ்வளோ கஷ்டப்பட்டு, அதாவது காலையில் எழுப்பி டியூஷனுக்கு அனுப்பி அவங்களுக்கு டிஃபன் கட்டி அந்த பிள்ளைங்க போய் படிச்சுட்டு வந்து எப்படி அந்த தாய் தான் பிள்ளைங்களுக்கு செஞ்சுருப்பாங்களோ அதே மாதிரி தானே அந்த பெண்ணுடைய அம்மா இருக்காங்க இல்லையா, மருமகளுடைய அம்மா, அவங்க அம்மா வந்து இதே கஷ்டத்தை பட்டிருப்பாங்களா இல்லையா? என் பொண்ணு காலையில் எழுப்பி 4 மணிக்கு எழுப்பி அவங்களுக்கு தேவையான சமையல்லாம் பண்ணி கொடுத்து டியூஷனுக்கு அனுப்பி காசு கட்டி படிக்க வச்சு அப்படி தானே அவங்களும் முன்னேறி இருப்பாங்க. ஆனால் அந்த லைஃப், கல்யாண லைஃபு மொத்தமாக அந்த 21 வயசு வரைக்கும் படித்த படிப்பை அப்படியே தூக்கி போட்டு நீ வீட்டில் இருக்க வேலையை பார், எப்படி சொல்ல முடியுது? கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அந்த அம்மாவுடைய நிலமையில தான் நாம் இருக்கோம். நம்ம பிள்ளை இது எதுவுமே படிப்ப வேணாம், இருக்கிற வேலையை பாரு நம்ம சொன்னால் நம்மளுக்கு எப்படி இருக்கும் இல்லையா? அதனால் பெண்களுக்கான உரிமைகள் இன்னும் கொடுக்கணுங்க. இன்னும் ஒரு சிலர் இடத்துலலாம் இருக்கிற வேலையை பார்த்தா போதும், பெண்கள் வீட்டில் இருந்தால் போதும்னு சொல்லிட்டு தன்னுடைய மொத்த படிப்பையுமே அடகு வச்சு ஒரு இடத்துல வச்சிடுறாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஏன்னா நமக்கும் பெண்கள் இருக்காங்க இல்லையா? இங்கே பார்க்குற அத்தனை பேருக்குமே பெண்கள், பொண்ணும் இருக்காங்க பையனும் இருக்காங்க. ஸோ நம்ம எப்படி பையனை படிக்க வச்சோமோ அதே மாதிரி தாங்க தன்னுடைய பொண்ணும் படிக்கணும் முன்னேறணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு தாயும் படிக்க வச்சுருப்பாங்க. ஆனால் இன்றைக்கி அவங்க மாமியார் வீட்டுக்கு வந்தோடனே படிப்பு இல்லை, இருக்கிறது போதும் அப்படின்னு விட்டுருந்தாங்கன்னு விட்டுடுறாங்க நிறைய வீட்டில். அப்போது அந்த தாயுடைய மனசு எவ்வளோ மனசு வேதனைப்படுன்றதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள்.